குழம்புல தண்ணி ஊத்தவா?
ஆமா, அதை தானே பேசுறீங்க இல்லையா? பத்தியா இல்லை அப்படியா? வீடியோ காலா? சரி சரி. இந்த செல்லை மட்டும் பார்க்க ஏமா நேரம் உட்காந்து நாடகம் பார்க்க மாட்டீங்களா? மேடை பிறகு நான் இப்படி உட்காந்துருக்கீங்களா, என்ன விஷயம்? ஆமா, அப்படி சொல்லக்கூடாது, புது கேள்வி. ஆமா, ஊருக்குள்ள என்னைக்கு என்ன அடி வாங்கணும் போறாங்க. ஆமா, ஏன்னா அன்னைக்கு வந்திருக்க நடிகர்லாம் நல்லா கேட்டுக்கோங்க, அருமையான நடிகர்கள். மதுரை, புதுக்கோட்டை, காரைக்குடி, திண்டுக்கல், அய்யலூர் எல்லாரும் பொறுக்கி
எல்லாரும் பொறுக்கியா
பெருக்கி நாடக அமைப்பாளருமாகிய பாசமிகு மதிப்புக்குரிய எனது GM Kalaiyarasi அவர்களுக்கு ஜோரா கைத்தட்டு தட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சிறந்த ஒரு நாடக அமைப்பாளர், அருமையான நாடக அமைப்பாளர். இந்த நடிகர்ல போட்டால் தான் அந்த நாடகம் நல்லா இருக்குன்னு அவங்களுக்கு தான் தெரியும். இப்படிதான் பாருங்க, சும்மாவே இருக்கக்கூடாதுன்னு ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தேன்.
என்ன கம்பெனில எப்படி?
மூத்திர கம்பெனி.
மூத்திர கம்பெனியா?
ஓ மூத்திர வீசம், ஓமத்திர கம்பெனி.
ஓமத்திர கம்பெனி.
சம்பளம் சரியான சம்பளம்.
என்ன சம்பளம் அப்படி?
மாசம் 3000 ரூபாய் சம்பளம்.
மாசம் 3000 ரூபாயா?
ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ரூபா பிடிச்சுக்குவாங்க.
சரி.
மாசம் 30 நாள் லீவு.
ஏ, அது என்ன வேலை அப்படி?
மாசம் 3000 ரூபாய் சம்பளம்.
சரி.
ஒவ்வொரு நாளைக்கு 100 ரூபா பிடிச்சுக்குவாங்க.
100 ரூபா பிடிச்சுக்குவாங்க.
மாசம் 30 நாள் லீவு.
30 நாள் லீவா?
அப்புறம் நான் வேலைக்கா போனேன்?
அப்புறம் வீட்டில் தானா?
வீட்டில் தானே இருந்தேன். அப்புறம் 2 வருஷமா தேவடியா கம்பெனியில ரேடியா கம்பெனில வேலை பார்த்தேன்.
ஏய், என்ன கம்பெனி? அப்படி சொல்லுனே.
என்னை சாதாரண ஆள் நீங்க நினைக்கலாம்.
நான் உங்களை சொல்லுவேன்.
என்னை பாராட்டி அடுத்த மாசம் அமெரிக்கால பட்டம் கொடுக்குறாங்க.
என்ன பட்டம்?
இழிச்சா பட்டா.
அது கொடுக்கணுமே.
படிப்பிலே பெரிய படிப்பு நான் தாயா, பெரிய கிளாஸ்.
என்ன கிளாஸ் அப்படி?
சாரா கிளாஸ்.
சாரா கிளாஸா?
அதான் ஊர் ஊருக்கு ஒழிச்சு விட்டாங்கல்ல. அதனால பாத்தீங்கன்னா இன்னைக்கு எங்க பார்த்தாலும் டாஸ்மார்க் தான். இந்த ஒயின் ஷாப்பை என்னைக்கு இழுத்து மூடுறாங்களோ அன்னைக்கு தான் தமிழ்நாடு நல்லா இருக்கும். என்ன காரணம்? ஆமாத்தா, அதான் உண்மையான விஷயம். ஏன்னா ஒரு சின்ன விஷயம் சொல்றேன், இந்த கிராமத்துல கேளுங்க. நான் வந்து ஒரு தண்ணியை நிப்பாட்டி ஒரு 13 வருஷம் ஆச்சு. ஏன்னா நாங்கள் தண்ணி இங்கே கேட்குது மைக்கில் நீங்கள் பேச. தண்ணி சாப்பிடும் போது ஒரு கட்டிங் சாப்பிட்டா போதும் அப்படியே இருக்கும். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. ஒரு கோட்டரை போடுறாங்க, குப்புன்னு நாய்க்கு வெறுத்த மாதிரி வேர்க்குது. ரெண்டாவது போதை இறங்கிருது. என்ன காரணம் தெரியுமா?
என்னண்ணே?
இன்னைக்கு சரக்குல குடும்ப கட்டுப்பாடு மாத்திரை கலக்குறாங்க.
குடும்ப கட்டுப்பாடு மாத்திரையா?
ஆமா, மக்கள் தொகையை குறைக்கணுங்கிறக்காண்டி. இந்த பெரிய மனுஷனா தண்ணி சாப்பிட்டா பிரச்சனை கிடையாது. இந்த இளவட்ட பிள்ளைங்க தண்ணி சாப்பிட்டீங்கன்னா சுத்தமா உங்க டவர் எடுக்காது, உங்க பொண்டாட்டி அடுத்த ஒண்ணு ஓடி போயிருவா.
ஐயப்பா, ஸ்ப்ரே.
அதான் உங்களுக்காண்டி தான் சொல்றேன். ஜோரா கை தட்டுங்க தாய்மார்களே. அதான் உண்மையான விஷயம். இதுல இந்த பெண்கள் தான் எனக்கு ரொம்ப சொல்றேன், சத்தியமா பாவம். பெண்களா பிறந்தது ரொம்ப பெரிய கஷ்டம், அதான் பாவம். ஏன் சொல்லுங்க? இந்த ஆம்பளை பயலுக்கு என்ன பண்றாங்க, தண்ணியை அடிச்சு விட்டு இந்த இப்போ ஒரு போயில கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க, ஹேண்ட்ஸ் போயிலன்னு.
ஆமாண்ணே. ஓஹோ.
கஞ்சாவை கசக்கிற மாதிரி கசக்கி வாயை திறந்து உள்ள மண்ணில் உள்ள போடுற மாதிரி போடுறாங்க.
எப்படித்தான்
இது கூட போட்டாலும் பரவாயில்ல, இந்த தண்ணியை அடிச்சு விட்டு இந்த போயிலையோட இப்போ பொண்டாட்டிக்கு எப்படிதான் முத்தம் கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல.
எப்படித்தான் போடுறாங்களோ. ஆ ஆ பல்லு விளைக்கிறது.
ஆமா, கொடுமையான விஷயம். அதனால இந்த தயவு செய்து இந்த தண்ணி அடிக்கிறவங்க தயவு செய்து ரொம்ப நாள் உயிர் வாழணும்னு நினைச்சீங்கன்னா தண்ணி நிப்பாட்டிருங்க, நிப்பாட்டிருங்க. உங்க வீட்டுக்கு நல்லது, நம்ம தமிழ்நாட்டுக்கு நல்லது. இது உண்மையான ஒரு விஷயம். ஆமா, அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம நாடு என்ன நாடு?
நாடு தமிழ்நாடுனே.
தாய்நாடு, தாய்நாடு பேர் வச்சிருக்காங்க.
தாய்நாடு. ஆமா.
இப்ப அவங்கெல்லாம் படிச்சிருக்காங்களே, ஒரு சின்ன கேள்வி கேட்போம். நான் எங்க அக்காட்டே கேட்கிறேன், தமிழ்நாட்டோட தலைநகரம் எந்த ஊரு? அக்கா, தமிழ்நாட்டோட தலைநகரம் எந்த ஊரு? சென்னை. தமிழ்நாட்டுக்கே தலைநகரம் சென்னை. இப்படிதான் நேற்று மெட்ராஸுக்கு போயிருந்தேன் பிச்சை எடுக்க.
சரி.
எதுக்குன்னு கேட்பீங்களே, ஊரு போலான்னு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி ஒரு ஆட்டோ கார்ட்ட அட்ரஸ் கேட்டேன்.
மெட்ராஸ். ஓ, ஆ. சரி சரி.
அண்ணே சைதாப்பேட்டைக்கு எப்படி போகணும்னு.
சைதாப்பேட்டைக்கு.
ஆமா, அதுக்கு அவன் சொல்றேன், சைதாப்பேட்டை கோத்தா லெப்ட்ல போய் கோத்தா ரைட்ல போ.
ஆ. எப்படி? இங்கே என்ன அங்கே பார்த்தா
என்னடா அட்ரஸ் தானடா கேட்டேன், என்ன எதுக்குடா கோத்தா கொம்பனு வைக்கிறீங்க அப்படி கேட்டா மெட்ராஸ்ல அட்ரஸ் கேட்டா கோத்தா கொம்பனு தான் வைவாங்களாம். இந்த ஆண்ட போய் இல்லை ஓத்தா லெப்ட்ல போய், இந்த ஆண்ட போ, ஓத்தா ரைட்ல போ. ஆமா, இது தமிழ்நாட்டோட தலைநகரம். இப்ப மதுரையோட பெருமை என்ன? மதுரை மீனாட்சி அம்மன். இப்ப எல்லா ஊர்லயும் பாருங்களேன், மதுரைக்கு ஒரு பேர் இருக்கு தெரியுமா? தூங்கா நகரம். ஏன்? எல்லா ஊர்லயும் 10 மணிக்கு மேல கடையெல்லாம் அடைச்சிருவாங்க. இப்ப மதுரை போங்க, ஒரு 1 மணிக்கு போய் பாருங்க, விடிய விடிய டீ கடை, ஹோட்டலு, பஸ்ஸுகள், ஆளுகள் நடமாட்டம் இருக்கிற அதான் தூங்கா நகரம் மதுரை. உண்மையான விஷயம். இந்த மதுரையில பெரிய மனுஷர் கூட நம்பலாம், இந்த சின்ன பையன்களை நம்பவே கூடாது. முந்தா நேத்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ள போயிட்டு இருக்கேன், எனக்கு ஒண்ணுக்கு தாங்கல. ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு, ஏண்டா தம்பி ஒண்ணுக்கு இருக்கிற இடம் எங்கடா இருக்குன்றேன். அவன் சிப்பை கழட்டிக்கிட்டு இதான்டா ஒண்ணுக்கு நிக்கிறேன்.
உங்களுக்கு எச்சி ஊறி இருக்குமே.
உள்ள எட்டி, உனக்கு வாய் ஊறி இருக்குமே, என்னதை கூட எடுத்து வாயில வச்சுக்க. உள்ள எட்டி பாக்குறேன், பச்சை மிளகா மாதிரி முட்டோடா கிடக்கு. இதை காமிச்சதுக்காண்டி அவங்க அப்பா அவனை அடிக்கடின்னு அடிக்கிறாரு. அடிக்கும் போது அவங்க அப்பா கோவத்துல ஒரு வார்த்தை சொல்றாரு, டேய் ரொம்ப சேட்டை பண்ண ஒரே அடியில மெட்ராஸ்ல போய் விழுந்துருவ அப்படி சொல்ல, ஊடாளத்தை வந்து இனி மெதுவா அடிச்சு திருச்சியில தள்ளி விட்டுருங்க, நோகாம நொங்கு சாப்பிடலான்னு பாக்குறாங்க.
என்ன? திருச்சி.
சரி, நிம்மதியா ஹோட்டல்ல சாப்பிட முடியலையா?
சரி, என்னண்ணே?
நேத்து எப்பவுமே இட்லி தோசை தான் சாப்பிடுவேன். நேத்து பொங்கல் சாப்பிடலான்னு ஆசை.
ஆமா, பிரியமா. சரி.
கடையில உட்காந்து, அண்ணே ஒரு பொங்கல் கொண்டு வாங்க அப்படி சொல்ல, பொங்கல் வந்த பாடுல 10 நிமிஷம் ஆச்சு, கால் மணி நேரம் ஆயிடுச்சு.
ஏன் ஒரு பொங்கல் போடலையோ?
இல்லையா, பொங்கல் போட்டிருந்தாங்க.
ஆ
என்னை பசி தாங்க முடியாம கத்துறேன், யோ பொங்கல் சொல்லி எவ்வளவு நேரம் ஆச்சு, பொங்கல் எப்பயா வரும் அப்படின்றேன்.
ஆ ஆ.
அதுக்கு அவன் உள்ள இருந்து சொல்றேன், அண்ணே பொங்கல் ஜனவரி 14ஆம் தேதி வரும்.
பாரியா,
நான் சாப்பிட்ற பொங்கலை சொல்றேன், அவன் தை பொங்கலை சொல்லிட்டு இருக்கான். நாட்டில் அப்படி பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தாய்மார்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்ககிட்ட பிடிக்காத விஷயம் ஒரே விஷயம்தான், என்னன்னா என்னைக்கு இந்த டிவியில நாடகம் போட ஆரம்பிச்சாயிலோ, இந்த சுந்தரி, பொந்து பெருவி, சித்து பெருவி, சத்யா, சத்யா அடேங்க அப்பா மறக்க முடியாத பேர்ரா.
ஏய் சிந்து பேரு.
இந்த நாடகம்லாம் பார்க்குறேன் தப்பு கிடையாது. நாடகம் பார்த்து நாடகம் பார்த்து பல குடும்பம் கெட்டு போச்சு.
ஆமாண்ணே.
அது மாதிரி இல்லாம அமைதி காத்து இந்த நாடகத்தை நீங்க எப்படி பார்க்கணும் தெரியுமா?
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி ஒன்றியத்துக்கு உட்பட்டு அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பெருமாள் ஸ்ரீ வேட்ட கருப்பணசாமி திருக்கோவில் மாசி மகா சிவராத்திரி பொங்கல் உற்சவம் எல்லாம் முன்னிட்டு புகழ்பெற்ற அண்டையில கொண்டு மதிப்புக்குரிய திரைப்பட போலுமாகிய மதுரை தமிழ்நாடு நாடக சங்கத்தின் முதன்மை செயற்குழு உறுப்பினருமாகிய GM Kalaiyarasi அவர்கள் குழுவினரால் ஸ்ரீ வள்ளிதிருமணநாடகம் அந்த விமர்சனம் நடைபெற காத்துக் கொண்டிருக்கிறது. சென்ற இடமெல்லாம் தனக்கு மாநிலத்தை வெற்றி கொண்டு நடைபெறும் நாடக ராஜா நாடக கலைமகன் நாடக விடிவெளிமாகிய மதிப்புக்குரிய பாசமகு மதிப்புக்குரிய MA கூரிராஜன் அவர்கள் MA BT அவர்கள் நாடகத்தில் வேலன் வேடன் விருத்தனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். செப்பான வந்த மனம்பாடி இனிச மாமகில் வசன பேரரசு இசைக்குழுமாகிய கவிக்குழுமாகிய திரைப்பட புகழுமாகிய இந்த நாடக அமைப்பாளருமாகிய பாசமகு GM Kalaiyarasi அவர்கள் நாடகத்தில் வள்ளி நாயகியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். பாட்டுக்கு நானா எனக்கு பாட்டா என்று சொல்லி வரும் வசனவாக்கு சௌதித்த மன்னன் மதிப்புக்குரிய மதுரை சேர்ந்த மாமா ஆ ஜே ரவிச்சந்திரன் அவர்கள் நாடகத்தில் கலகப்பிரியராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஹார்மோனிய கலையரசுமாகிய மதிப்புக்குரிய பாசமக நாங்கூரை சேர்ந்த தம்பி BSA Ramamurthy அவர்கள் நாடகத்தில் ஹார்மோனியம் பின் பாட்டு.
அருமையான பாடல். ஜோரா ஒரு கை தட்டு தட்டலாமே. எம்ஜி ராமச்சந்திரன் நடித்த ஆடலுடன் பாடலை கேட்டு அப்படி ஒரு பாட்டு. ஏன்னா இன்னைக்கு தம்பி ராமமூர்த்தியை 2 வருடம் கழித்து நீ தான் சந்திக்கிறேன். ஏன்னா நல்ல ஒரு தொழிலாளி, நல்லா பழைய பாடலும் சரி நடுத்தரமான பாடலும் சரி அருமையா வாசிக்க செய்வார், நல்லா பாடுவார். ஏன்னா இந்த பழைய பாடல் எவ்வளவோ பாடல் இருந்தாலும் இந்த நடுத்தரமான பாடல் வந்து எல்லாம் நல்லா கேட்பீங்க. இந்த நடுத்தரமான பாடல் அதிகமாக இசையமைச்சது யாரு? இசைஞானி இளையராஜா. அவர் இசையமைத்த முதல் திரைப்படம் பேர் என்ன தெரியுமா? முதல் படம் அன்னக்கிளி. அதுக்கப்புறம் கீதாஞ்சலி என்ற திரைப்படத்துல இருந்து ஒரு காதல் காவிய பாடல் எப்படி பாடிருக்கா தெரியுமா? ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, இனி எனக்காக அழ வேண்டாம், இங்கு கண்ணீர் விட வேண்டாம், உன்னையே எண்ணியே வாழ்கிறேன், உன்னையே எண்ணியே வாழ்கிறேன்.
லலலலலலா. லலலலலலா.
ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது, இனி எனக்காக அழ வேண்டாம், இங்கு கண்ணீர் விட வேண்டாம், உன்னையே எண்ணியே வாழ்கிறேன், உன்னையே எண்ணியே வாழ்கிறேன்.
லலலலலலா. லலலலலா.
ஒரு ஜீவன் அழைத்தது, லலலலலலலல, ஒரு ஜீவன் துடித்தது. முல்லை பூ போலே உள்ளம் வைத்தாய், உள்ளே உள்ளே வைத்தாய், என்னை காணாமல் கண்ணும் வைத்தாய், கண்ணும் கண்ணம் வைத்தாய், நீ இல்லை என்றால் என் வாழ்வு நின்றும் பகல் என்று ஒன்றும் கிடையாது. காமன்கள் என்றும் என் காதல் அல்ல, கண்டேனே உன்னை தாயாக. என் காதல் பிறந்த நாள், என் வாழ்வில் சிறந்த நாள். எனில் எல்லோர் கேட்கும் சந்தேகமா? ஒரு ஜீவன் அழைத்தது, ஒரு ஜீவன் துடித்தது. இனி எனக்காக அழவே, இங்கு கண்ணீர் விட வேண்டாம். உன்னையே எண்ணியே வாழ்கிறேன், உன்னையே எண்ணியே வாழ்கிறேன். லலலாலா, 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 லலலாலா. போதும், என்னைக்கு முடியும்? கோடி இருக்கிற மிருதங்க சக்கரவர்த்தி மவிக்கிற பரம்படியை சேர்ந்த மாப்பிள்ளை எம் செல்வராஜ் அவர்கள் அடுத்த மிருதங்கம் டோலுக்கு தொப்பி தபேலா.